இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். முதலாவது நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தன்று பிறந்திருக்கீங்களோ, ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினியாக இருக்குதோ, ஸோ அவங்க வந்து கட்டாயம் சனிக்கிழமை அன்று ஈட்டி மரத்தை வந்து நடணும். ஸோ சனிக்கிழமை அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று, அஸ்வினி நட்சத்திர நாளன்று ஈட்டி மரக்கன்றை வந்து நீங்கள் நட்டு வைத்து விட்டு அதற்கு வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ வந்து அதுக்கு தண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு முறையை முறையாக நீங்கள் அந்த மரத்தை நட்டு அதன் வழியாக வழிபாடு ஒரு தீபம் வந்து வார வாரம் சனிக்கிழமையில் ஏற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகவே வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பொதுவாகவே இந்த அஸ்வினி அப்படிங்கும் பொழுது மெடிசன் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே வந்து இதில் அடங்குது. ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் சரி, இல்லை மெடிசன் சார்ந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையிலும் சரி, யார் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினியாக இருக்கோ ஈட்டி மரக்கன்றை வந்து சனிக்கிழமையிலையோ உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்றோ நட்டு வைத்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படுத்தும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.